ஷப்பா, என்ன இது, மழை இப்படி அடிச்சுல ஊத்துது. இது என்னைக்கு நின்னு என்னைக்கு பொண்ணு அழைச்சிட்டு போய் எங்க கல்யாணம்? ஐயோ, காலையில இந்நேரத்துக்கு நல்ல நேரமே முடிஞ்சிரும் போல இருக்கே. இந்த மழை என்ன இப்படி அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்குது? அடிக்கதான் அடிக்குது. ஒரு மணி நேரம் சட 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 அடிச்சதுன்னா டக்குன்னு மழை நின்னு போயிரும். அதுக்கப்புறம் பொண்ணையும் அழைச்சிக்கிட்டு போயிடலாம் நல்ல நேரம் முடியறதுக்குள்ள. அது வேற தர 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 தரன்னு ஊத்தியே சலிக்குது அப்பா. ஐயோ, என்ன பண்றது போ.
உனக்கு நல்லா ஸ்டிஃபா இருக்குது தானே? எங்க இது லூஸ் ஆயிட போகுது. நல்லா டைட்டா இருக்குது தானே?
ஆ, இருக்குது இருக்குது.
நீ நடந்து வரணும். அப்ப வந்து கையில காலில் இது மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் அப்படியே கழண்டுரும். நல்லா டைட்டா தானே இருக்கு?
ஆ, நல்லா டைட்டாவே இருக்கு.
அண்ணி, இந்த சாரி அழகா இருக்குல்ல?
ஆமா ஆமா, நல்லா தான் இருக்கு. நான் கூட உடனே எடுத்துட்டு வந்தாங்களே, உடனே பிளவுஸ் தைச்சிட்டு வந்தாங்களே, எப்படி இருக்குமோ என்னமோ நினைச்சேன். பரவாயில்ல, நல்லா தான் தைச்சிருக்காங்க.
ஏண்டி கல்யாண பொண்ணு, நல்லா அரிசி சாப்பிடுவியோ?
ஏன்க்கா ஏன் அப்படி சொல்றீங்க?
ஐயோ, வெளிய மழை அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்குது, நிப்ப நானும் இருக்குது. எப்படிதான் பொண்ணு அழைச்சிட்டு போக போறோம்னு தெரியல.
இன்னும் விடலையா?
விடாம ஊத்திக்கிட்டு இருக்குது. அங்க மாப்பிள்ளைய கூட கார்ல கூட்டிட்டு போயிட்டே நாங்க. இப்ப நம்ம எப்படி போறதுன்னு தெரியலையே.
மலையோட மலையா போக வேண்டிதான்.
அரிசி ஊற போடும்போது சொல்ல சொல்ல அரிசியை தின்ன, இப்ப பாருடி நல்லா அடிச்சு ஊத்துது.
கல்யாணத்துக்கு எல்லாம் வரணும்னு நினைச்சு சாப்பிட்டியா, இல்ல வரக்கூடாதுன்னு சொல்லி சாப்பிட்டியாடி? நானே பயத்துல வயித்துல புளி கரைக்குதுன்னு இருக்கேன், இதுல நீங்க வேற.
அண்ணி, டைம் ஆகி போயிடுச்சு அண்ணி. தலையை மட்டும் சீவி விட்டு அப்படியே பூவை சுத்தி விட்டுருவோம், மணி ஆயிடுச்சுல.
என்னடா சேலையே புடிச்சுக்கிட்டு திரும்பிக்கிறீங்க? போய் கிளம்புங்க, மணி ஆகி போச்சுல்ல. ஐயோ ராமா, போன வாரமும் லீவ் போட்டாச்சு. சும்மா சும்மா லீவ் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அடி வெளுத்து போடுவேன்னு சொல்லிட்டேன். போய் கிளம்புங்க போங்க. அங்க எல்லாம் மணி ஆகி போச்சு, எனக்கு நேரம் இல்ல. அங்க ம சாப்பாடு ஆக்குற இடத்துல போய் டிஃபன் எடுத்துட்டு போனா சாப்பாடு கொடுப்பாங்க, வாங்கிட்டு அப்படியே கிளம்புவீங்க.
ஏம்மா, நீங்க எல்லாம் மட்டும் போறீங்க, நாங்க மட்டும் வர மாட்டோமாம்மா.
இன்னும் மாப்பிள்ளை எங்கேயும் ஓடி போகல, இங்கதான் இருக்காங்க. சரியா? நீங்க பள்ளிக்கூடம் போயிட்டு வாங்க, இங்கதான் இருப்பாங்க. வந்து நீங்க வாழ்த்து வாழ்த்துன்னு வாழ்த்தலாம்.
மகா, சின்ன பிள்ளைங்களை எதுக்கு அழ விட்டுக்கிட்டு இருக்க? ஒரு நாள் தானே லீவ் போட்டுட்டு போட்டு விடு.
ஐயோ அக்கா, உங்களுக்கு தெரியாதுக்கா, போன வாரமும் அங்க வந்துட்டு கிளம்பவே மாட்டேன்ட்டாங்க. அங்கே ஒரு வாரம் லீவ் ஆகி போச்சு. இந்த வாரமும் போகலன்னா எப்படி? அதுவும் இன்னைக்கு தான் பள்ளிக்கூடமே தொடங்கி இருக்காங்க. முத நாளே லீவ் போட்டா உருப்படுமா அந்த வாரம்? கிளம்புங்க ரெண்டு பேரும், அடி வெளுத்து போடுவேன்.
அம்மா மகா, இந்த அளவுக்கு நீ பிள்ளைங்களை மிரட்டுறியே, அந்த அளவுக்கு நீங்க எத்தனாவதுமா படிச்சீங்க?
யாரு செல்வி, பிச்சு போடுவேன் பாத்துக்க. பிள்ளைங்க முன்னாடி என்ன அழகுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா.
பிள்ளைங்களா, உங்க அம்மா மட்டும் என்ன படிச்சா? பத்தாவது ஃபெயிலு. அதுக்கப்புறம் வீட்ல தானே இருந்தா, சும்மா அப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பா. நீங்க லீவ் போடுங்க, இந்த சித்தி கல்யாணத்துக்கு நீங்களும் லீவ் போட்டு தான் வரணும்.
ஏய், நானே அலட்டி உலட்டி இதுங்களை கிளப்பி விட்டுருப்பேன். ஏன்டி இப்படி பண்ற?
அண்ணி, இன்னைக்கு அங்கேயுமே ரெண்டு வாண்டுங்க இந்த வேலையை தான் பார்த்துச்சுங்க. அப்புறம் அவர் தான் இருந்துட்டு இன்னைக்கு லீவ் போடட்டும், சொந்த பந்தெல்லாம் வந்திருக்கிற நேரத்தில் பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு எங்கே அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு அதுங்களும் மண்டபத்துக்கு தான் வருவாங்க. விடுங்க அண்ணி.
லீவ் போடுறது போட்டுக்கோங்க. நாளைக்கு வந்து ஸ்கூல்ல வந்து சொல்லுமா, நீ சொல்லிட்டு வந்து விடுமா, இல்லைன்னு டீச்சர் அடிப்பாங்கம்மா, லீவ் லெட்டர் தரலன்னா நீ என்னைய கூப்பிட்டீங்கன்னா நான் வர மாட்டேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நாளைக்கு ஒப்பாரி வையி, அப்ப இருக்குது நல்ல கும்மா குத்து குத்துறேன். போங்க போய் கிளம்புங்க.
எம்மா எந்த துணியம்மா போடட்டும்?
எனக்கு டைம் இல்ல, ஏதோ ஒரு துணி எடுத்து போடு. போமா, மணி ஆயி போச்சு.
அம்மா நீ எந்த கலர்ல துணி போடுறேன்னு சொல்லுமா, நானும் அதே கலர்ல துணி போடுறேன்.
ரொம்ப ஐஸ் வைக்காத சரியா? நான் அப்படியே உருகி போயிட்டேன். போடா போய் கிளம்புடா. அம்மா வெளியே தான் அடிச்சு ஊத்துதுன்னு பார்த்தா உள்ள இதுங்க ரெண்டும் அடிச்சு ஊத்தி என்னை வெள்ளக்கடை ஆக்கிடுவாங்க போல இருக்கு. சரி அந்த சீப்பாடுமா, தலையை சீ விடுவோம்.
ஆ சரிங்க அண்ணி.
என் மலையே நேத்தெல்லாம் அடிச்சு ஊத்தி இருக்கலாம். ஏன் போன வாரமெல்லாம் ஒரு முகூர்த்த நாள் இல்ல, அப்பெல்லாம் அடிச்சு ஊத்துறத விட்டுட்டு இன்னைக்கு முகூர்த்த நாள் அன்னைக்கு இப்படி அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்கு. ஐயோ இதை நம்பி வேற ஊருப்பட்ட பூவை வாங்கி வச்சுட்டேன். எல்லாரும் பூ வாங்குவாங்க மாலை வாங்குவாங்கன்னு எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு இப்படி காய வைக்குதே ஆண்டவா. ஒரு ஒரு மணி நேரம் மழை விட்டுச்சுன்னா கூட பரவாயில்ல, டக்குன்னு எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணிடுவேன். ஐயோ ஆண்டவனே, அப்பா ஆண்டவா, ஈஸ்வரா, மகாதேவா, ஏதாவது பார்த்து பண்ணுயா. வாயை கட்டி வைத்த கட்டி கடனை உடனே வாங்கி எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன். இது வியாபாரம் பண்ணாதான் காலையில வந்துட்டு வியாபாரம் பண்ணாதான் ராத்திரிக்கு காசை கொடுத்து எல்லாத்தையும் பண்ண முடியும். இப்படி பண்ணுதே.
ஐயா அப்படியே நிறுத்திறியா?
ஆ பார்த்து இறங்கிக்கோங்கம்மா.
எப்பா அம்மா சாமி, என்ன மழை அடிச்சு ஊத்துது. இறங்கி அப்படியே உக்காந்துக்கிட்டே இருக்காம.
பாப்பா பாப்பா என்ன மழை அடிச்சு ஊத்துது.
அரவிந்த் நீ வேற பள்ளிக்கூடம் போகணும்னு சொன்ன. இந்தாயா இந்த கொடையை பிடிச்சிக்கிட்டே போ, நாங்க அப்படியே போய்க்கிறோம் உள்ள.
அதெல்லாம் வேணாம். அதுக்கப்புறம் மழை ஏதோ அடிச்சு ஊத்துனுச்சிங்கன்னா மறுபடியும் நீங்க எப்போ வருவீங்க? நான் வண்டியில தானே போறேன். அப்படியே வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் மாத்திக்குவேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க கொடை எடுத்துட்டு போங்க.
ஏற்கனவே உங்க அப்பங்கிட்ட புது கொடைன்னு சொல்லி ரேஷன் கடைக்கு போகும்போது கொடுத்தேன். அந்த கொடையவே உடச்சி வாயில போட்டாரு. நான் அங்கே வேற கல்யாண வேலையும் அங்கங்கே அதை பார்த்துக்கிட்டு இருப்பேன். கொடையை பிடிச்சிக்கிட்டே சுத்த முடியுமா? உங்க அப்பனை நம்பியெல்லாம் கொடுக்க முடியாது சாமி. இதையும் உடச்சி வாயில போட்டுருவாரு. நீ எடுத்துக்கிட்டு போ.
சரிம்மா, சரி அப்ப பார்த்து போங்க. சரி நான் அப்ப போயிட்டு வரவா?
அங்கே வீட்டில் நான் எதுவும் சமைக்கலப்பா, இங்கே வந்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு போயிடலாம்.
ஏம்மா நீ வேறம்மா, எனக்கு டைம் ஆயிடுச்சு. நான் அங்க கேன்டீன்ல கூட ஏதாவது பாத்துக்குவேன், நீங்க போங்க. சரிடா மவனே, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. அப்ப கையில ஒரு பத்தஞ்சு கொடுத்துட்டு போகலாம்.
அதானே குடிச்சிட்டு ஆடலாம்.
அதானே புருஷங்காய சந்தோஷமா இருந்தா தான் யாருக்கும் பிடிக்காது.
நீ ரொம்ப நீட்டி முளைக்காத, மணி ஆகி போச்சு. எப்பா நீ கிளம்புப்பா.
ஏ மவனே, ஒரு ஐநூறுரூவா இரநூறுவா கூடுறா, எல்லாம் சொந்த பந்தெல்லாம் வருவாங்கடா. அப்பன் பாக்கெட்ல பத்து ரூபா இல்ல. வந்தா எல்லாரும் ஆறுமுகம் எங்க ஆறுமுகம் எங்கன்னு என் கையவே எதிர்பார்ப்பாங்கடா. வரவங்களுக்கு ஒரு காப்பி தண்ணி வாங்கி கொடுக்க கூட பத்து ரூபா கூட இல்லடா. கொஞ்சம் குடுடா. ஏப்பா கல்யாணம் என்ன நம்ம வீட்டுல நடக்குது, அவங்க வீட்டுல தானே நடக்குது. அவங்க கிட்ட கேட்பாங்க, உங்ககிட்ட யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. நீங்க சும்மா போயிட்டு வாங்க போதும். உங்க ஆத்தா மாதிரியே தான்டா நீயும். ஒரு பத்தஞ்சு அப்பன் பாக்கெட்ல இருந்தா தானடா நாலு பேர் ஏதாவது கேட்டா வச்சா கொடுக்க வைக்கிறதுக்கு இருக்கும். ஏ ஏ ஏ ஏ சின்ன பையனை விட மோசம்பா நீங்க. குடுடா உங்க ஆத்தா பாக்கிறதுக்குள்ள காசு கொடுப்பேன். குடிச்சிட்டு எதுவும் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவ்வளவுதான், வீட்டுக்குள்ள விட மாட்டேன், அப்படியே துரத்தி விட்டுருவேன். ஐயோ குடிக்க மாட்டேன்டா. நாலு பேர் வந்து காசு தண்ணி கூட வாங்கி கொடுக்கறது கையில காசு இல்லைன்றல்ல. இந்தாங்க இருநூறு ரூபா இருக்கு, பார்த்து செலவு பண்ணுங்க. ம் இருநூறு ரூபாவா? இதை நான் பார்த்து வேற செலவு பண்ணணும்.
ஒரு காலத்துல நீ படிக்கும் போது காசு கேட்கும் போதெல்லாம் இந்த பாக்கெட்ல ஐநூறு ஆயிரமா எடுத்து நீட்டுனேன். ஆனா இன்னைக்கு பெத்த தகப்பன் உங்ககிட்ட அஞ்சு பத்து கேக்குறேன்றதுக்கோசரம் வெறும் இருநூறு ரூபா எடுத்து நீட்டுற. வேணும்னா வாங்கிக்கங்க, இல்லையா கொடுங்க, எனக்கு செலவு மிச்சம். காலையில டிஃபனை முடிச்சிருவேன். சரி சரி, போனா போதுன்னு வச்சுக்கிறேன். பாத்து போ பாத்து போ. அப்ப ஆத்தா இல்லன்னோனையும் பொம்பளை பிள்ளைங்களை பத்தி ஈ இழிச்சுக்கிட்டு போவாத, சரியா? குனிஞ்ச தலை நிமிராம போகணும். எப்படி குனிஞ்ச தலை நிமிராம? அம்மா கிட்ட இருநூறு ரூபா வாங்கினது போட்டு கொடுத்துருவேன். என் தங்கம் போயிட்டு வடி தங்கம், முதல்ல வழிய விடுப்பா. நவரடி நவரடி மழை வந்து மழை.
என்னடி வள்ளி, பூக்கடை போட்டாச்சா?
அடி ஏண்டி காலையில இருந்து ஒரு வியாபாரமா ஆகலன்னு வயித்தெரிச்சல்ல உட்காந்துருக்கேன்.
என்னடி இன்னைக்கு இப்படி மழை அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்குது? மழை விடுமா என்னன்னு தெரியலையே.
அதுதாண்டி எனக்கும் தெரியல. நியூஸ்ல மழை வரும் என்னன்னு சொல்லவே இல்லையே.
அதுதான்டி, கல்யாணம் வேற இருக்குது. என்ன இது இப்படி ஆகி போச்சு போ. கல்யாணக்காரவங்களாம் வந்துட்டாங்களா?
முதல்ல மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வந்துட்டாங்க, இன்னும் பொண்ணு வரல போல இருக்கு.
சரி சரி சரி, அப்ப நான் வாரேன்.
பூ எதுவும் வாங்கிட்டு போ.
ஏண்டி அங்கெல்லாம் பூ கட்டி வச்சிருக்காங்கடி, அந்த பூவே வச்சுக்கிறேன். பாய். செருப்பை மட்டும் விட்டுட்டு போறேன், யாராவது வந்து களவான்ற போறீங்க, அதை மட்டும் பாத்துக்க. யோ செருப்பை கழட்டி விட்டு வா, நான் உள்ள போறேன்.
ஆ வாரேன் வாரேன்.
பூ வாங்கினா பூ வாங்க மாட்டாளுங்க, இவளுக்கு செருப்புக்கு நம்ம காவலு.
பையன்கிட்ட எதுவும் காசு வாங்கினியா?
ஆமா ஆமா, உன் பையன் தந்துட்டு தான் மறு வேலை பார்ப்பான்.
பையன்கிட்ட தரக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கேன். சரி, ஐயோ மழை வர வருது, ஓடிடுவோம் உள்ள.
அப்புறம் வள்ளி, பூக்கடையில வியாபாரம் எப்படி பிச்சுக்கிட்டு போகுதா?
வாயில நல்லா வந்துரும், கம்முனு போ.
மீனா வேணுங்கிறதெல்லாம் இருக்குதானே? எதுவும் எதுவும் விட்டுட்டு எதுவும் வந்துடல இல்ல?
கல்யாணத்துக்கு தேவையானது எல்லாமே நேத்து வண்டியில ஏத்தி வச்சிட்டோம் இல்லைங்க, எல்லாமே கரெக்டா இருக்குது. நீ பொண்ணை தான் அழைச்சிட்டு வரணும்.
பொண்ணு அழைச்சிட்டு வரணும். இந்த மழை தான் விட்டனான்னு இருக்குதே, விடுவனான்னு இல்லாமல பேஞ்சிட்டு கிடக்குது. என்னமாம்மா இது? இப்பதான் எல்லாம் நல்லபடியா நடக்குதுன்னு நினைச்சேன், அதுக்குள்ள இப்படி மழை அடிச்சு ஊத்துதே. சொந்த பந்தம் எல்லாம் வருவாங்களா என்னன்னு தெரியலையே. இங்க பாரியா, இப்ப எதுக்கு பயப்பட்டுக்கிட்டு இருக்க? பொண்ணு மாப்பிள்ளை இருந்தா கல்யாணம், பொண்ணை பெத்தவங்க நம்ம இருக்கோம், அப்புறம் என்ன? சொந்த பந்தம்லாம் மழை விட்டதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்தாலும் சரி இங்க வந்தாலும் சரி பாத்துக்குவோம்.
மீனா
வாடி வாடி, இதான் கல்யாணத்துக்கு வர நேரமா? கல்யாணத்துக்கு வாடினா இப்பதான் கல்யாணம் முடிஞ்சு வருவா போல இருக்கே.
வெளிய மழை அடிச்சு ஊத்துதுடி, வர முடியல. பையனை கூட்டிட்டு வந்து விட்டுடான்னு சொன்னோனையும் பையன் பள்ளிக்கூடத்துக்கு வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருந்த பையன் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போனான். வெளியே வர முடியல, அப்படி மழை.
அதான்டி, நேத்தெல்லாம் கூட மழையே இல்ல, இன்னைக்கு பார்த்தா இப்படி மழை அடிக்குது.
பொண்ணு அழைச்சிட்டு வந்துட்டாச்சா என்ன?
இல்லப்பா, மாப்பிள்ளையெல்லாம் அழைச்சிட்டு நாங்க வந்துட்டோம். பொண்ணு இன்னும் கிளம்ப கொஞ்சம் லேட் ஆனிச்சு. அதான் சரி நீங்க கிளப்பி கூட்டிட்டு வாங்க, உங்களை பாத்துக்கிட்டு இருந்தா இங்க மண்டபத்துல இருந்து வேலையாகாதுன்னு சொல்லிட்டேன். அதனால நாங்கெல்லாம் வந்துட்டோம்.
நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, மத்தவங்களா வரலையா?
இந்தா அங்க சமையல் கூடத்துல சமையல் வேலை பாத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
சரி சரி.
என்ன மாப்பிள்ள மழை வெளுத்து வாங்குது போல இருக்கே, கல்யாண மாப்பிள்ள முகத்துல கவலை வந்துருச்சு போலயே. ஏனே நீங்க வேற, நான் எதை பத்தியுமே யோசிக்கலனே, கல்யாணம்ன்றாங்க பயமா இருக்கு. இங்க பாரு, இப்பதான் மழை அடிச்சு வெளுத்து வாங்குது, கல்யாணத்துக்கு அப்புறம் பாரு தினந்தோறும் அடமெல்லாம் அடிச்சு வெளுத்து வாங்க போகுது. அக்கா அங்கதான் இருக்காங்க, காதுல எது விழுந்துச்சுன்னா இப்பயே உங்களுக்கு அடமெல்லாம் அடிச்சு வெளுத்து வாங்கிரும். டேய் தம்பி, ஒரு நாள் அடிச்சா அது வலிக்கும், ரெண்டு நாள் அடிச்சா ஏதோ வலிக்கும். நமக்கு தான் தினந்தோறும் அடமலை அடிச்சு வளர்த்து வாங்குது, அதனால அந்த வலி பழகிருச்சு. இப்ப இப்பெல்லாம் கொசு ஈ கடிக்கிற மாதிரி ஒரு தட்டு தான் அப்படி போய்கிட்டே இருக்கிறோம். என்ன நீங்க வேற, நானே இங்க பயத்துல இருக்கிறேன், நீங்க வேற. சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு தானே? ஆ, எல்லாமே ஆயிட்டே இருக்குனே. வீட்டுல வேற சமையக்கட்டுக்கே போக மாட்டேங்கிறாமா. இந்த கல்யாணம் பிச்சை ஆரம்பிச்சதுல இருந்து போதும் வீட்டுல ஒரு ஒலை வச்சு சோறாக்க மாட்டேங்கிறா. கல்யாண வீட்டுல சாப்பிட்டுக்கலாம், கல்யாண வீட்டுல சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு நாளா அங்கேயும் இங்கேயுமே வாங்கி தந்தா. சரி இன்னைக்கு காலையிலேயே சமைப்பான்னு பார்த்தா இன்னைக்கு தான் கல்யாணம், இன்னைக்கு கல்யாணத்தை அங்க போய் சாப்பிடாம வீட்லயே சாப்பிட்டுட்டு போறியா அப்படின்னு சொல்லி வீட்லயும் சமைக்கையா ஒரு வயிற்றுல கொஞ்சம் கொட்டிக்கிட்டு வந்துடுறேன். அப்பதான் கல்யாணத்துக்கு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க முடியும்.
சரிங்கண்ணே.
சரியா?
சரி, வேற எதுவும் வேலை இருக்கா?
சரி பாரு.
இந்த சமயக்கட்டுல தான் வேலை கிடக்குது, அதை மட்டும் கொஞ்சம் போய் பார்க்கணும்.
ஆ சரி, அதை நான் போய் பார்த்துக்கிறேன்.
என்னங்க இப்பெல்லாம் உங்க அக்கா எதுவும் வந்தாங்கன்னா சொல்லி போடுங்க. ஏதாவது பிரச்சனை இப்போ வம்புன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்க போறாங்க, வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க சொல்லிருங்க. கல்யாணம் நடக்கிற நேரத்துல அப்படி ஏதாவது ஒன்று பேசினா நமக்கு ஒன்று கோவம் வந்துடும்.
இங்க பாரு, ஒரு காலத்துல நான் சண்டியர் கணக்கா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க. பேசுறத காதுல வாங்கிக்காத. நான் காதுல வாங்கிட்டும் வாங்காத மாதிரி இருக்கல, அப்படி இருந்து போ. நம்ம புள்ள கல்யாணம் அடுத்தவங்க கல்யாணம் கிடையாது, நம்ம சண்டை போட்டுக்கிட்டு திரியறதுக்கு. சரியா? நம்ம புள்ள கல்யாணத்துல நம்மளே சண்டை போட்டு நார் அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா என்ன இவங்க புள்ள கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு சாவுறீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால அமைதியா போய் இரு. அவங்க வந்தாலும் சரி, எதா பண்ணாலும் சரி, நமக்கு வேலை நம்மளோட முக்கியம், நம்ம புள்ள கல்யாணம், அவ்வளவுதான். என்ன அவங்க கிளம்பிட்டாங்களா என்னன்னு போன் போட்டு கேளு. அவர் அனுப்பிவிட்டனே கார்ல கொண்டு போய் கூட்டிட்டு வந்துருவாரு அவங்களெல்லாம்.
ஆ சரிங்க.
எம்மா எம்மா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க நிமிஷம் நில்லுமா.
என்னடா இப்ப எதுக்குடா கத்திக்கிட்டே வார?
மழை வேற அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்கு. கல்யாணத்துக்கு வரணும் கல்யாணத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு என்னை சீக்கிரம் கிளம்பு கிளம்புன்னு கிளப்பி கூட்டிட்டு வந்த. வர்ற வழியில மெடிக்கல்ல நிறுத்து மெடிக்கல்ல நிறுத்துன்னு ஏதோ ஒரு பாட்டில வாங்கினேன். வாங்கிட்டு நீ பாட்டுக்கு விறு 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 விறுன்னு உள்ள போற. என்னம்மா எதையும் கலந்து கலந்து விட்டு எல்லாத்தையும் போட்டு தள்ள பாக்குறியா?
அடிச்சி வாய மூடுறா, போட்டு தள்ளுறாங்களாம்மா, போட்டு தள்ளு. எதுக்கு காலம் முழுக்க நான் கம்பி என்னன்னு வா, நீ கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கிறதுக்கா? வாயில நல்லா வந்துடும்.
அப்புறம் என்னம்மா பண்ண போற? அப்புறம் எதுக்கு அந்த பாட்டில வாங்கிட்டு விறு விறு விறுன்னு போற? பயமா இருக்குமா நீ பண்றத ஒவ்வொன்னையும் பார்க்க பார்க்க.
ஏண்டா உனக்கு கல்யாணம் நடக்கணுமா வேணாமா?
நடக்கணும் தான்.
நடக்கணும் தானே இருந்தா மட்டும் நடந்துருமா? நம்ம இடையில பூந்து ஏதாவது ஒரு வேலைப்பாடு பண்ணாதானே நடக்கும். சும்மா நடக்கணும் நடக்கணுன்றதா நடந்துருமா? அதனாலதான் முக்கியமான ஒரு பொருளை வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன். இது மட்டும் இருக்கும்போது எந்த கவலையும் இல்லை. கண்டிப்பா உனக்கு தான் கல்யாணம்.
எம்மா என்னம்மா பண்ண போற?
எப்படி?
ஏம்மா எல்லாம் நல்லாதாம்மா இருக்கு. நடந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, நடக்கலன்னா அதுவும் இதுக்கு காரணம் நம்ம தானே தெரிஞ்சதுன்னா மொத்த குடும்பமும் தூக்கி போட்டு பந்தாடிருமா நம்மள.
ஏய் பயந்தா கோழி பக்கடா, உனக்கு எதுலேயுமே தரம் கிடையாது. உன் காலத்துல எல்லாம் எங்கிட்டு விட்டாலும் சரி இங்கிட்டு பூந்து அங்கிட்டு வந்துருவேண்டா. அப்படி கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருப்பேன். எனக்கு பிள்ளையா பிறந்துட்டு எப்படா அப்படி தொட நடுங்கியா இருக்க? என்ன பண்றது, உங்க அப்பனோட ரத்தம் ஓ உடம்புலயும் ஓட தானே செய்யுது. அந்த ஆளுக்கு தான் இதனா பயம். நீயும் அதே மாதிரி வந்து போற இருபத்தஞ்சு பவுன் அனாமத்தை அப்படி தூக்கி கொடுக்க சொல்றியா? ஆ? அப்படியெல்லாம் விட்டுருவேனா நானு? ஆ? சொல்லு பாப்போம். அதனால தான் இந்த வேலை பார்த்துருக்கேன். இது மட்டும் சரியா நான் நவத்துற மாதிரி போயிருச்சுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நம்மள யாராலையும் தடுக்க முடியாது, தெரிஞ்சுக்க.
ஐயோ அம்மா, நீ பண்றதெல்லாம் பார்த்தா இப்பயே எனக்கு அடி வயித்துல புளி கரைக்குதுமா, வயித்தெல்லாம் கலக்கிற மாதிரி இருக்குமா. ஐயோ அம்மா.
யாரு ஒழுங்கா இரு சரியா? நான் பண்ணுனது மட்டும் சரியா முடியும் சரியா? இதை மட்டும் நான் போய் கலந்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் பாரு என்ன நடக்குதுன்னு.
இப்ப என்ன, நம்ம பின்வாசல் வழியில வந்திருக்கோம், முன்வாசல் வழியில வரலாமா? இப்ப இதுலயே போவோமா?
ஏ லூசு லூசு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லடா. நீ எல்லாம் படிச்சியா இல்லை படிக்கவே இல்லையாடா? ஆ? முன்வாச வழியில வந்து இந்த வேலையெல்லாம் நம்ம தான் பார்த்தோன்னா அப்புறம் நம்ம மேலே சந்தேகம் வந்துடாதா? அதுதான் பின்வாச வழியில போய் கலந்து விட்டுப்புட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி முன்வாசல் வழியில வந்துடுவான். அதுக்கப்புறம் நம்ம மேலே எந்த டவுட்டுமே யாருக்கு வராதுடா. அப்புறமேட்டுக்கு என்ன நடந்துச்சு, என்ன இங்கே அப்படின்னு நம்ம நடிச்சுக்கிட்டு வந்துடலாம் சரியா?
ஐயோ சரிம்மா.
நீ ஒரு சோப்பலாங்கி, நீ உள்ள வந்தீங்கன்னா காட்டி கொடுத்துருவ. ஏற்கனவே திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு கிடக்குற, இது நமக்கு சரிப்பட்டு வராது. நீ வெளியே குத்த வச்சு நில்லு, நான் உள்ள போய் வேலை வெட்டியை பார்த்துட்டு வந்துடுறேன்.
அம்மா, வேற யாராவது குடிச்சாங்கன்னா சோலி முடிஞ்சதுமா.
அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுடா, நீ கம்முனு இருடா. இவனும் பயந்து நம்மளையும் பயமுறுத்திடுவான் போல இருக்கு. இவனும் ஒன்றும் பண்ண மாட்டான், நம்மளையும் ஒன்றும் பண்ண விட மாட்டான். ஏதாவது ஒன்று பண்ணுனாதானே நல்லது நடக்கும்.
இந்த உலகத்துல யாருக்காவது இப்படி ஒரு அம்மா கிடைப்பாங்களா? எனக்கு கிடைச்ச அம்மா மாதிரி என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், எனக்கு பிடிச்சதெல்லாம் நடக்கணும்னு என் அம்மா எவ்வளோ கஷ்டப்படுது. தான் தலையில எல்லா பாரத்தையும் இறக்கிக்கிட்டாலும் தனக்கு நடக்காத நல்ல விஷயங்கள் கூட எனக்கு நடக்கணும்னு ஒவ்வொன்னதையும் பாடுபடுது. நீ கவலையே படாதம்மா, கல்யாணம் மட்டும் ஆகட்டும், உன்னை எப்படி வச்சுக்கிறேன்னு பாரு. எனக்கு இருபத்தஞ்சு சவரன் வருது, அதுல அஞ்சு சவரன் உனக்கு தங்க நகையா போட்டு அழகு பாத்துறேன். அம்மா நான் சும்மா இல்லட்டா, நீ இல்ல நான் யாரு இல்லம்மா.